Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
மகிழ்ச்சியும் செல்வமும். பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி ராகு சேர்ந்து இருக்கும் அமைப்பு ஜாதகருக்கு மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்க வகை செய்யும் அந்த ஜாதகருக்கு. அதாவது பூர்வ புண்ணியாதிபதிங்கிறது 5ஆம் அதிபதி, பாக்கியாதிபதிங்கிறது 9ஆம் அதிபதி. இந்த பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி சம்பந்தப்பட்டு ராகு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்க வகை செய்யும். அப்படிப்பட்ட ஜாதகர்கள் எல்லா சிறப்போடு வாழ்வார்கள். அதோட இந்த குரு கேது நட்சத்திரமான அசுவனி மகம் மூலத்தில் இருந்தாலும் சொன்னது நடக்கும். அந்த ஜாதக ஜோசியம் சொல்றவருக்கு குரு வந்து அசுவனி மகம் மூலத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் என்ன சொல்றாரோ அது நடக்கும். அது வாக்குப்பளிதம் உள்ள ஜாதகம். அவரு தெரிஞ்சு சொல்றாரோ தெரியாம சொல்றாரோ பார்த்து சொல்றாரோ பார்க்காம சொல்றாரோ சொன்ன வாக்கு பலிக்கும். அது வந்து கரெக்டா வந்து சிறப்பான ஒரு அமைப்பாக வந்து அமையும்னு சொல்றேன். அடுத்து நாம ஜாதகத்துல ஒரு ஜாதகருக்கு லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் குருவுடன் மாந்தி சம்பந்தப்பட்டால் பணம் தங்காது, பொருள் வீடு மனை வாகனம் நோ அப்படிங்கிறான். இது அனுபவத்துல நீங்க பாருங்க, தப்பா இருந்தா கேள்வி கேளுங்க. 5 குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றால் அரசு உத்தியோகம் எல்லாம் அவனை தேடி வரும்னா, 5 குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றால் அரசு உத்தியோகம் எல்லாம் அவனை தேடி வரும். உத்தியோகம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பு 5 குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றால் அரசு உத்தியோகம் எல்லாம் அவனை தேடி வரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள்லாம் ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு பாயிண்ட் கொடுத்துருக்குது. அடுத்து இப்போ நம்ம ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகர் வந்து வீடு நான் கால் போடணும்னு சொல்லி ஜாதகம் பார்க்க வர்றாங்க, கேட்குறாங்க. அந்த ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு 12 மாசங்களில் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த 4 மாதங்கள் வீடு கால் போட ஏற்ற மாதங்களாக அமையும். அது அவர் ஜாதகத்தில் ரிஷபத்தில் அல்லது சிம்மத்தில் அல்லது விருச்சகத்தில் அல்லது கும்பத்தில் ராகு கேதுகள் இருந்தால் அந்த இருக்கக்கூடிய மாதங்களில் அந்த கால் போடக்கூடாது. ஒரு உதாரணமா விருச்சகத்திலையும் ரிஷபத்திலையும் ராகு கேது அமைஞ்சிருக்குது அப்படின்னா அவங்க அந்த கார்த்திகை மாதம் வைகாசி மாதம் கால் போடக்கூடாது. ரிஷபத்தில் மாதம் வைகாசி மாதம், விருச்சகம் கார்த்திகை மாதம், அதில் ராகு கேது பிறக்கும் போது இருக்கிற ஜாதகர்கள் அந்த மாதங்களில் கால் போடக்கூடாது. ஆவணி மாசி அப்படின்னா சிம்மம் அந்த கும்பம் அந்த இடத்தில் ராகு கேது இருக்கிறவர்கள் அந்த மாதங்களில் கால் போடக்கூடாது. அப்ப வீடு கால் போடுறதுக்கு ஏற்றமான மாதங்கள் இந்த 4 மாதங்கள், இது சிறப்பான மாதங்கள். மீதி 8 மாதங்கள் வீடு கால் போடுவதற்கு சிறப்பில்லை. மீதி இப்ப அந்த வீடு கட்டி குடி போகிறாங்க, கிரகப்பிரவேசம் புண்ணியார்ச்சனை பண்றாங்க அப்படின்னா 6 மாதங்கள் குடிபுக ஆகாத மாதங்கள். அந்த 6 மாதங்கள் ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனில வீடு புதுமனை புகுவிழா கண்டிப்பாக செய்யக்கூடாது. மற்ற மாதங்களில் செய்யலாம். வீடு கால் போடுற போது வாசாஸ்திரப்படி வீடு கால் போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கால் போட நாள் கேட்கறாங்க அப்படின்னா, பொல்லாத ராசி மாதம், பொருந்தாத நாட்கள் வாரம், சொல்லாத வெள்ளிப்பாடு, தியாச்சம் ராகுகாலம் வாஸ்துமே எழுந்திருக்கும் போது வல்லாண்மை உடையோராகில் மனைக்கோளல் கேடே என்றார். அப்படின்னா இந்த வாஸ்துல கால் போடுற போது அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அடுத்து அன்னைக்கு என்ன திதி, என்ன யோகம், கரணம், நேத்திரம்னா 2 கண்ணுள்ள நாள், ஜீவன்கிறது உயிருள்ள நாள், அன்னைக்கு அமிர்த யோகமா சித்தி யோகமா அல்லது பிரபலாஷ்ட யோகமா மரண யோகமா அப்படிங்கிறதெல்லாம் சிந்திச்சு வீடு வந்து கால் போடுறாங்க அப்படின்னா அந்த வீடு கால் போடுற இடம் யார் பேர்ல கரை இருக்குது, அந்த ஜாதகர் வந்து அந்த வீடு கால் போடுறது மனைவி பேர்ல இருக்குது அப்படின்னா மனைவியினுடைய நட்சத்திரம் என்ன, அந்த கணவருடைய பேர்ல இருந்தா கணவருடைய நட்சத்திரம் என்ன, அதை தெரிஞ்சு தாராபலம் சந்திரபலம் பார்த்து உடப்பட்ட நட்சத்திரம் இல்லாம சதாசிவ நட்சத்திரத்துல முழு நட்சத்திரத்துல அமிர்த கடிகையில குளிகை நேரங்கள்ல வீடு கால் போட்டா அந்த வீடு வந்து நல்ல முறையில் சிறப்பான முறையில் கட்டி முடித்து அவங்க அந்த வீட்டில் குடி போறவங்க நல்ல ஒரு அரச வாழ்க்கை சமமான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். அப்போ இந்த வீடு கால் போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த போய் சுத்தம் பண்ண சொல்றது. சுத்தம் பண்ணி அந்த இடத்துல பசுமாடு கண்ணுக்குட்டி கொண்டாந்து அதுக்கு வந்து தட்டு எல்லாம் வாங்கி பச்சையாக இருக்கிற தட்டெல்லாம் வாங்கி போட்டு நீஸ் தண்ணியெல்லாம் வச்சு அந்த இடத்துல அந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி மாடெல்லாம் வந்து அந்த தட்டெல்லாம் சாப்பிட்டு அகத்திக்கீரை முந்தம்பழமெல்லாம் சாப்பிட்டு நீஸ் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அந்த இடத்துல சாணம் போட்டு அந்த கோமையம் விட்டதுன்னா அந்த பூமி தோசை நீங்கிருது. அப்போ அதுக்கு பிற்பாடு அந்த இடத்துல கால் போட்டால் அந்த பூமி தோஷங்கள் இருக்காது. அப்புறம் அந்த வீடு கால் போடுற மாதிரி ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னா அந்த கோயில் கட்டுறதுக்கு திருப்பணி விநாயகர்னு சிதம்பரத்தில் ஒருத்தர் இருக்கார். அந்த காலத்துல சேர சோழ பாண்டிய மன்னர்கள்லாம் எத்தனையும் கோயில் 236 சிவஸ்தலத்தை கட்டியிருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த திருப்பணி விநாயகர்கிட்ட வந்து பூசை பண்ணி அந்த இடத்துல கருங்கல்லோ செங்கல்லோ வச்சு, அந்த காலத்துல செங்கல்லாம் கிடையாது, கருங்கல் தான். அது மாதிரி அதெல்லாம் வச்சு திருப்பணிக்கு வச்சு கும்பிட்டு வந்து தான் திருப்பணிக்கு இங்கே கால் போடுவாங்க. கால் போடுற போது யானையடி மண், குதிரையடி மண், அந்த புற்று மண், மாதிரி 5 விதமான மண்ணுகள் எடுத்தாந்து அதை பூசை பண்ணி அந்த திருப்பணி வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ற வரைக்கும் எந்த ஒரு தங்குதடை இல்லாமல் அவர்கள் செய்வார்கள். அதில் யானையடி மண், குதிரையடி மண், புற்று மண், இன்னும் 2 மண். அதனுடைய அமைப்பு வந்து யானையடி மண், குதிரையடி மண், புற்று மண், குலதெய்வத்தினுடைய இது சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் 2 இருக்குது, அது கொஞ்சம் மனப்பாடம் இல்லை. அடுத்த மீட்டிங்கில் பேசுகிற போது அதை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அந்த இதெல்லாம் கொண்டு வந்து வச்சு நம்ம கால் போட்டு அந்த கும்பாபிஷேகம் அந்த கோயில் கட்டுனா அந்த கோயில் திருப்பணி வந்து நல்ல முறையில் நடக்குங்கிறது ஒரு கருத்து. இந்த மாதிரி அந்த கால் போடும் பொழுது, கோயில் கால் போடும் பொழுது அந்த கோயில் அந்த ஊர் என்ன பேரு, அந்த ஊரினுடைய அந்த கோயில் தர்மகர்த்தா பேர் என்ன, அவருக்கு தாராபலம் சந்திரபலம், இந்த ஊருக்கு தாராபலம் சந்திரபலம் பார்த்து அது கால் போட்டா அந்த கட்டடங்கள் கட்டி முடிக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பணம் வசூலாகி அந்த கோயில் கட்டி கோயில் கும்பாபிஷேகம் அது வந்து எப்படி செய்யணும்னா முடிஞ்ச அளவுக்கு உத்தராயணத்துல கோயில் கும்பாபிஷேகம் செய்யறது நல்லது. தை மாசத்துல இருந்து ஆணி 31க்குள்ள உத்தராயணத்துல அந்த கும்பாபிஷேகங்களை எல்லாம் செஞ்சா அந்த கோயில் அந்த ஊரு சிறப்படையும். 12 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கோயில் கும்பாபிஷேகங்களை அந்த கோயிலை பராமத்தெல்லாம் பார்த்து மறுக்க 12 வருஷம் கழிச்சு மறு கும்பாபிஷேகம் பண்ணணும். 12 வருஷம் மேலாகி அந்த கும்பாபிஷேகம் பண்ணாம இருக்கிற எந்த ஊர்லயும் எந்த கோயிலா இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கோயிலை பராமரிச்சு பெயிண்ட் அடிச்சு சீர்திருத்தி அமைச்சு அந்த மாதிரி செஞ்சு அந்த ஊர் மக்கள் நல்ல நிலையில் வாழ்வார்கள். கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. கோயில் இல்லாத ஊரே கிடையாது. கோயிலை வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யணுங்கிறது இந்த சிற்ப ரத்னாகரங்கிற நூலில் இதெல்லாம் கொடுத்துருக்கு. அடுத்து இப்போ நம்ம வீடு அப்படிங்கிறது மனை அப்படிங்கிறது ஒருத்தருக்கு மனிதனுக்கு சொந்த வீடு இருக்குதா இல்லையா அப்படின்னு வச்சு எப்படி வச்சு பார்க்கறதுன்னா, இந்த ஒரு ஜாதகத்துல 4ஆம் அதிபதி சந்திரனுக்கு 4ஆம் அதிபதி, காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி கெடாமல் ஒரு மனிதனுக்கு நல்ல நிலையில் இருந்து அது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரத்துல செவ்வாய் சுயசாரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கும். இந்த சொந்த வீடு நிலைத்திருக்குமா கடைசி வரைக்கும் அப்படின்னா ஜாதக ரீதியில நாம வந்து அந்த 4ஆம் அதிபதி 6, 8, 12 மறையாமல் இருந்தால் அவர்களுக்கு அந்த சொந்த வீடெல்லாம் வந்து நல்ல நிலையில் நிலைச்சிருக்கும். அது சுபர் பார்வை, சுபர் சேர்க்கை. மனிதன் வந்து ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த வீட்டினுடைய தொகை இப்போ நமக்கு 1 ரூபா ஆகுது அப்படின்னா ஒரு 3/4 ரூபா கையில இருந்து 4 அணா கடை வாங்கினா பொழைச்சிக்கலாம். 4 அணா வச்சுக்கிட்டு 3/4 ரூபா கடை வாங்கினா அந்த வீடு கட்டி குடி போய் அந்த வட்டியும் முதலும் கட்டிக்கிட்டு சிரமப்படக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் எண்ணம், மனம், செயல் இந்த நோக்கத்துல நாம செயல்பட்டு சிந்திச்சு நம்ம வந்து வீடுங்கிறது அவன் வந்து சிறுக கட்டி பெருக வாழ்ந்துன்னு சொன்னான். பெருசாக கட்டிவிட்டு அதை சுத்தம் பண்ணுறது, அதுக்கு சிரமப்படுறது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு மனிதன் 1 கோடி ரூபாயில் கூட ஒரு வீடு கட்டலாம். ஆனால் அதே ஆள் கொஞ்சம் சிம்பிளான ஆள் வீடு கட்டுற போது அந்த அளவுக்கு பண வசதிகள் இருந்தாலும் கூட அவங்களுக்கும் ஒரு வீடு கட்டிக்கிட்டு ஒரு 5-6 வீட்டை கட்டி வாடகை கூட்டா வாடகை நிரந்தரமா வரும், அவங்க நல்ல நிலையில் வாழ்வார்கள், பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் அவங்க நல்ல நிலையில் பிழைப்பார்கள். அதனால வீடுங்கிறது சிறுக கட்டி பெருக வாழ்ந்துன்னு சொன்னாங்க. பெருசா கட்டுறதுன்னா அவங்களுக்கு பெரிய கோடீஸ்வரர்ல கட்டலாம், அதனால தப்பு கிடையாது. அதனால ஏழை எளிய மக்கள் தான் நாட்டில் அதிகமாக இருக்காங்க, பணக்காரர்கள் கம்மியாக தான் இருக்காங்க. அதனால அவர்களுக்கெல்லாம் இந்த அட்வைஸ் போய் சேரணுங்கிறதும், எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வர்ற போது யார் வந்து ஜாதக பலன் கொடுத்து கேட்டாலும் வீடு கால் போடுறேன், இடம் வாங்குறேன் அப்படின்னு கேட்குற போது உங்கள் கையில் எவ்வளோமா பணம் வச்சிருக்கீங்க, எவ்வளோ வந்து கடனை வாங்கி செய்ய போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு நாங்கள் அவங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி அவர்கள் வந்து அதிகமாக கடனை வாங்காமல் ஒரு 4ல் 1 பகுதி கடனை வாங்கினா கண்டிப்பாக பொழைச்சிக்கலாம், நல்ல நிலைக்கு வரலாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்போ ஒரு முதலீடு போட்டு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா சொந்த தொழில் செய்யறதுக்கு அவங்க ஜாதகத்துல எந்த மாதிரி கிரகங்கள்லாம் அமைப்புகள்லாம் இருந்தா அவங்க சொந்த தொழில் செய்யலாம். 10ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் காலபுருஷனுக்கு சனி பகவான். சனி நல்ல இடத்துல இருந்து நல்ல சாரம் பெற்று அவரை எந்த ஒரு பாவகிரகங்களுடைய சம்பந்தமெல்லாம் இல்லாம அசுவனி மகம் மூலம் இந்த திருவாதிர சதயம் இந்த மாந்தியினுடைய தொடர்பெல்லாம் இல்லாம இருந்து லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி, ராசிக்கு 10ஆம் அதிபதி இவரெல்லாம் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க சொந்த தொழில் செய்யலாம். அவங்க சொந்த தொழில் செஞ்சா கண்டிப்பா நஷ்டம் ஏற்படாது. இவங்க இந்த 3 10ஆம் அதிபதியும் ஜாதகத்துக்கு கெட்டிருக்குமே ஆனால் அவர்கள் வந்து கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடாது. செய்தால் அவங்க கண்டிப்பா நஷ்டப்படுவாங்க. யாரெல்லாம் கூட்டு சேரலாம், யாரெல்லாம் கூட்டு சேரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து ஜோதிட சாஸ்திரத்துல நிர்ணயிக்கிற போது 7ஆம் இடம்ங்கிறது பார்ட்னர். அந்த 7ஆம் அதிபதியும் லக்கணாதிபதியும் நல்ல நிலையில் இருக்க வேணும். அவருக்கு கூட்டு தொழில் ஒத்து வருமா அப்படிங்கிறதுக்கு அவர் ஜாதகமும் கூட்டாளி ஜாதகமும் நல்ல திசாபுத்திகள் நடந்து கிரக நிலைகள் நல்லா இருந்தா அவங்களை இணைக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்க வந்து கூட்டு சேர்ந்து கூட்டாளி மூலியமா ஏமாந்து லைஃபை அவங்க வந்து பின்னாடி கஷ்டப்படுறாங்க. அதனால கூட்டு சேர்றவங்க எதா இருந்தாலும் தொழில் செய்றவங்க எதா இருந்தாலும் நல்ல ஜோடர் நாடி அவர்கள்ட்ட நல்ல கருத்துக்கள் கேட்டு உலக மக்கள்லாம் பயனடைய வேணும். ஒரு முறைக்கு 2 முறை நல்ல முறையில் ஜாதகங்களை கேட்டு முதல் போட்டு தொழில் செய்யற போது, கடனை வாங்கி தொழில் செய்யற போது, அல்லது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இதையெல்லாம் ஒருத்தர் சொந்த வீடு கட்டலாமா கட்டக்கூடாதா, அல்லது ஒருத்தர் கட்டின வீட்டை தான் விலைக்கு வாங்குவாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரகத்தத்துவம் இருக்குது. 4ஆம் அதிபதி 6, 8 12 மறைஞ்சோ அல்லது அந்த அசுபனி நட்சத்திரம் இந்த மாதிரி கேது சாரம் இந்த மாதிரி எல்லாம் சில கிரகங்களுடைய சாரங்கள்லாம் இது அடைஞ்சதுன்னா அவங்க கண்டிப்பாக புது வீடு கட்டக்கூடாது கால் போட்டு. 4 கூடையும் 6 8 பன்னெண்டு இருந்தாலும், அல்லது சந்திரனுக்கு 4 கூடையும் 6 8 பன்னெண்டு இருந்தாலும், காலபுருஷனுக்கு 4 கூடையும் 6 8 பன்னெண்டு இருந்தாலும், அல்லது அந்த கிரகத்தினுடைய சேர்க்கைகள்லாம் சொல்லக்கூடிய பாவகிரக சம்பந்தங்கள் இந்த மாதிரி நாங்கள் சொல்ற தொடர்புகள்லாம் இருந்தாலும், அவங்கெல்லாம் சொந்த வீடு கால் போட்டார்களானால் அவங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்கு தடைகள் ஏற்படும். அவங்க சொந்த வீடு கட்டினா அதை வித்துருவாங்க, பழைய வீடு வாங்கினாங்க அது நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் சில கருத்துக்கள்லாம் ஜாதக ரீதியில எங்களால் சொல்ல முடியும். நேரில் வந்து அணுகி நல்ல பலன்களை கேட்டு மக்கள் பயன்பெறுமாறும், இந்த வீடியோவை பார்க்கின்ற உலக மக்கள் அனைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நல்ல முறையில் நீங்கள் இதை பயனடைமாறு நாங்கள் நல்ல சொல்லுவோம் அப்படிங்கிறத சொல்லி இன்னும் நல்ல கருத்துக்கள்லாம் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறோம். இப்போ நாம் ஒரு ஜாதகத்தை பார்க்கிற போது பொருத்தம் பார்க்கின்ற வருகிறார்கள். இந்த பொருத்தம்னா என்ன அப்படின்னு வச்சு பார்க்கிற போது வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பொருத்தம் 10க்கு 7 பொருத்தம் இருக்குது, 9 பொருத்தம் இருக்குது, தாராளமாக திருமணம் செய்யலாம்னு சொன்னோம்னா அது யாரு வேணாலும் பொருத்தம் பார்த்துக்கலாம், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும்னு சொல்லி. ஆனா ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளை கொண்டு பாதசாரங்களை துல்லியமாக கணித்து பலன்களை என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது என்று யூகித்து ஒரு 8லையும் 10லையும் நின்று திசா புத்தி நடத்தினா அவர்கள் கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது. இந்த 12லையும் 8லையும் நின்று கிரக திசாபுத்தி நடத்தினா திருமணம் செய்யக்கூடாது. 6லையும் 8லையும் நின்று திசாபுத்தி நடத்தினாலும் திருமணம் செய்யக்கூடாது. இந்த 10லையும் 8லையும் நின்று திசாபுத்தி நடத்தினா அது வந்து அப்பாவுக்கு தவறு. 3லையும் 5லையும் நின்று திசாபுத்தி நடத்தினா அது தாய்க்கு தவறு. திருமணம் செய்யும் காலங்களில் என்னென்ன திசைபுத்தி நடக்குது அப்படிங்கிறத மெயினா கவனிக்கணும். ஒருத்தருக்கு பொண்ணுக்கு சூரியன் திசை நடக்குது, மாப்பிள்ளைக்கு சனி திசை நடக்குது. இந்த சனிக்கு சூரியன் பகை, சூரியனுக்கு சனி பகை, இந்த ரெண்டு மாதிரி திசை நடக்கிறவங்களை பொண்ணை மாப்பிள்ளை இணைக்கக்கூடாது. அப்போ நாம ஒரு ஜாதகங்களை பொருத்தம் பார்க்கின்ற பொழுது, பொருத்தங்கள் நிர்ணயம் செய்கின்ற பொழுது இதையெல்லாம் தெளிவாக நாம பார்க்க வேண்டும். வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பொருத்தம் சொல்லிட்டோம்னா பின்னாடி அவங்க வாழ்க்கையில் நிறைய பேர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பொருத்தம் பார்க்கின்ற பொழுது கிரக வலுவுகளை ஆராய்ந்து ஆயில், குழந்தை, எதிர்காலம், தசாபுத்திகள் நல்ல முறையில் இருக்கின்றதா, திருமணத்திற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு 40 ஆண்டுகள் அல்லது 30 ஆண்டுகள் வரைக்கும் திசாபுத்தி நல்ல முறையில் நடக்கிறதாங்கிறத கவனித்து நாம சீர்தூக்கி பார்த்து அந்த கிரகங்களை நல்லா ஆய்வு பெற்று ஜாதகங்களை பொறுமையாக நிதானமாக தசாபுத்திகள்லாம் கவனித்து பொருத்தம் பார்க்குமே ஆனால் அந்த ஜாதகர் நீடூழி வாழ்வார், குடும்பத்துடன் மனைவி மக்களோடு நல்ல முறையில் பிழைப்பார். இந்த பொருத்தம் பார்க்கிற போது அவசரப்பட்டு பார்க்கறது, எங்களுக்கு உடனே இந்த ஒரு பொருத்தம் தாங்க பார்த்து விட்டுருங்க அப்படின்னு ஒரு 10 பேருக்கு சொல்றதெல்லாம் தவறு.
நிதானமா, பொறுமையா, அமைதியா, லக்கணம் கரெக்டா, ராசி கரெக்டா, திசாபுத்தி கரெக்டா, அந்த ஜாதகம் கணிச்சது கரெக்டா, அந்த ஜாதகம் கரெக்டான ஜாதகமா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா நம்ம பார்க்கணும். பார்த்து பொருத்தம் பார்த்து சொன்னால் அது நன்றாக இருக்கும். அதே மாதிரிதான் ஒரு பொருத்தம் பார்க்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு புத்தர பாக்கியம் நல்ல நிலையில் ரெண்டு பேத்துக்கு இருக்குதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். ரெண்டு பேத்துக்கு ஆயுள் நல்ல நிலையில் இருக்குதாங்கிறதையும் கவனிக்கணும். இதையெல்லாம் நம்ம பார்க்காமயே உலக மக்கள் ஜோடல் அனைவரும் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்க்கறாங்க. இருந்தாலும் நல்ல ஆய்வுக்கு எடுத்து அந்த நாட்டு மக்களுக்கு நம்மளை நம்பி பார்க்க வர்றவங்களுக்கு நல்ல முறையில் நாம சொல்வேமானால் இந்த ஜாதகம் பார்ப்பதே ஒரு அசுவமேதயாகம் செய்த பலனுக்கு உண்டு. ஏன்னா நம்மளால பாதிக்கப்படாம மக்கள் இருந்தார்களே ஆனால் அது பெருஞ்சிறப்பு. நம்மளை நம்பி ஒரு தொழில் செய்யறாங்க, நம்மளை நம்பி ஒரு பூமி வாங்குறாங்க, நம்மளை நம்பி ஒரு கடன் கட்டுறாங்க, நம்மளை நம்பி ஒரு பெரிய முதலீடு பண்றாங்க. அந்த மாதிரி அவர்கள்லாம் நம்ம வந்து பார்க்கிறவர்கள் நமக்கு வாடிக்கையாளர்கள் தான் நமக்கு தெய்வம், குலதெய்வம் மாதிரி. அவர்கள் நல்லா இருந்தால் நாம நல்லா இருக்கலாம். அவர்கள் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஜாதகம் பார்க்கின்ற பொழுது நாம் எவ்வளவு பொறுமையாக ஆராய்ந்து பார்த்து நிதானித்து கிரக வலுவுகளை அறிந்து நல்ல முறையில் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எங்ககிட்ட பார்க்க வருபவர்களுக்கு நாங்கள் அதை நல்ல முறையில் சொல்லி அவர்கள் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க நாங்கள் ஜாதகத்தை நல்ல முறையில் ஆய்வு செய்வோம் என்று சொல்லுகிறோம். மேலும் ஒரு புதுசாக துணி வாங்குறோம், அந்த துணி போடுறது கூட நல்ல நேரம் இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு 7 கிழமையில 2 கிழமை வியாழ வெள்ளியில புது துணி போடலாங்கிறாங்க, அதுக்கு நட்சத்திரங்கள் இருக்குது. அதே மாதிரி ஜாதக ரீதியில ஒரு குழந்தையை கொண்டு போய் வித்யாரம்பத்துக்கு சேர்த்துறோம் அப்படின்னா அந்த வித்யாரம்பத்துக்கு அந்த குழந்தையினுடைய லக்கணம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, அந்த குழந்தை லக்கணத்துக்கு எது பாதகாதிபதி நாள், அந்த நாள் சேர்த்தாம படுபச்சி நாள் இல்லாம அதிகாரப்பட்சி அரசல் அரச நேரமாகவும் நல்ல நட்சத்திரங்கள் தாராபலம் சந்திரபலம் உள்ள நட்சத்திரமாகவும் புதனுக்கு உண்டான அந்த வித்யாகரனான புதன், குரு, சுக்கிரன், சரஸ்வதி யோகம் பெற்ற அந்த 3 கிரகங்களுடைய நிலைகள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துனா அந்த குழந்தை கடைசி வரைக்கும் நல்ல முறையில் படித்து நல்ல நிலைக்கு வரும். இது வித்யாரம்பத்துக்கு சொல்லக்கூடிய கருத்து. அதே மாதிரிதான் வாகனம் ஓட்டுறதுக்கு முத முதல்ல பழவு போறது. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நல்ல நேரங்கள் நாம பார்த்து சொல்ற போது எவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்ணி பொறுமையாக நிதானமாக அமைதியாக நம்ம பஞ்சாங்கத்தை எடுத்து 4 நட்சத்திரம் கோள்களினுடைய சாரம் கொண்டு இதையெல்லாம் நம்ம ஒரு வீடு கால் போடுறோம். இந்த வீடு கால் போடுறதுன்னா 12 லக்கணத்திலையும் கால் போடக்கூடாது. அதுக்கு 4 லக்கணம் தான் கொடுத்துருக்கான். ரிஷபம், சிம்மம், கும்பம், விருச்சகம். இந்த லக்கணத்துல கணித்து கால் போட வேண்டும். அந்த லக்கணத்துக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் சுத்தமா இருக்கும்.
அந்த 8ஆம் இடம் 12ஆம் இடமெல்லாம் சுத்தமாக இருந்து கால் போட்டோம்னா அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. கையில் காசு இல்லாதையே கூட ஆரம்பிச்சா கூட ஏதோ ஒரு பக்கம் என்ன பணங்கன்னா வந்து போக்குவரத்தெல்லாம் ஆகி ஒரு ரூபா செலவாகுதுன்னா 4 நாள் கடன் வாங்கினாலும் அந்த பணம் வந்து சேர்ந்துக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நல்ல முறையில் கவனிக்கணும். அது மாதிரி எந்தெந்த காரியங்களுக்கு எத்தனாம் இடம் எத்தனாம் இடமெல்லாம் சுத்தமாக இருக்கணுங்கிறத அதை மட்டும் ஒரு நாளே பேசலாம். அவ்வளவு சமாச்சாரம் பெரிய வருசாதிங்கிற நூலில் இது இருக்குது. அதனால நாம் வந்து ஜோதிட சாஸ்திரங்கிறது பெரும் கடல். இந்த கடல்ல ஒரு கரையில முன்னாடி நின்றுட்டு இருக்கிறோம்னா கடல்ங்கிற அந்த உள்ளேயே இறங்கல. ஆனா ஜோடர்னு போர்டர் போட்டு நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து எத்தனை யுக யுகமா படிச்சுட்டு இருக்கணும், எத்தனை வருஷங்கள் வேணாலும் படிக்கலாம், தினசரியும் படிக்கணும், வாழ்நாள் முழுக்கும் படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுங்கிற மாதிரி மனிதன் படிக்க படிக்க தான் ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு கருத்துக்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி தெரிஞ்ச கருத்துக்களை நாட்டு மக்களுக்கும் நம்ம நாட்டு இருக்கிற சக கலைஞர்களுக்கும் ஒவ்வொருத்தரும் பரிமாறிக்கொள்ள வேண்டும். அவருக்கு என்ன தெரியும், இவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இல்லாம தன்னடக்கத்தோட நான் அமைதியா, அதாவது அவர் அண்ணன் சொல்லியிருக்காருங்களா, அதுக்கு ஒரு கருத்து இருக்கும், நான் இந்த மாதிரி கருத்துக்களை இப்படி நல்லா தெளிவு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் இவன்கிற ஏகவசனம்லாம் பேசாமல இந்த ஆவி உயிர் உள்ள வரைக்கும் ஆணவம் இல்லாம. நம்மளுடைய பேர் PK Chandrasekaran ஜோதிடர், பள்ளிபாளையம், சீவா செட்டு கொங்கு மண்டபம் அருகில். நாங்கள் எனக்கு வயசு 62ங்க. ஒரு 42 வருஷ காலமாக நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு எங்கள் அண்ணார் PK Subramaniya அண்ணார் அவர்கள் தான் எனக்கு குருநாதர். அவர் தான் என்னை படிக்க வச்சவர், அவர் தான் எனக்கு ஜோசியம் சொல்லி கொடுத்தவர். அது இல்லாத சங்கத்தில் நாங்கள் ஜோட பள்ளிபாளையம் ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கம்னு சொல்லி ஒன்று முதல் தமிழ்நாடு ஜோடர் சங்கம்னு வச்சிருந்தோம். அது வந்து அரசாங்கம் அதை ஒத்துக்கல, தமிழ்நாடுங்கிற பேர் வரதுனால பள்ளி ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கம் பள்ளிவழின்னு வச்சு சங்க கூட்டங்களை நடத்தி நல்ல முறையில் எல்லா மக்களுக்கும் பயன்படுமாறு நாங்கள்லாம் நல்ல முறையில் நடத்தியிருந்தோம். இப்போ அதே சங்கத்தை நாங்கள் பள்ளிபாளையம் ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் மக்கள்லாம் வந்து ஜோட கலையெல்லாம் நல்ல முறையில் கற்று பழகி யார் யாரெல்லாம் ஆர்வலர்கள் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து அதில் சங்கத்தில் கலந்து இது பண்ணிக்கணும். என்னுடைய பெயர் PK Chandrasekaran ஜோடர், பள்ளிபாளையம், சீவாசெட் கொங்குமண்டம் அருகில். என்னுடைய ஃபோன் நம்பர் 97 501 222 66. அடுத்து வாட்ஸ்அப் நம்பரு, ஜியோ நம்பரு 63 821 72 884. இதை பார்த்து கொண்டிருக்கும் தமிழக மக்கள் அனைவருக்கும், வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்ககிட்ட ஃபோன் பண்ணால் சரியான பதில்கள்லாம் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.